Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. புதிய வருஷத்துக்குள்ளே என்ட்ராக இருக்கிறோம். 2025 ஏசப்புடைய ஆசீர்வாதம் நம்மளோட கூட இருக்கட்டும். அல்லேலூயா. ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. ஆண்டவருடைய நாமத்துக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இந்த நாள்லையும் கர்த்தர் நமக்கு விசேஷ ஆசீர்வாதத்தில் தருவாராக. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 10வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: நீ பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தில் உன்னை தாங்குவேன். அல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற ஒரு அழகான ஒரு வார்த்தை, அதில் ஒரு ஸ்பெஷலான ஒரு வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா, உனக்கு சகாயம் பண்ணுவேன். ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை பாருங்கள், உனக்கு சகாயம் பண்ணுவேன். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கி உலகத்தில் இருக்கிறவங்க எத்தனையோ பேர் நமக்கு உதவி செய்யாமல் போனாலும், எத்தனையோ ஜனங்கள் இருந்தும் செய்யாமல் போனாலும், கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், உனக்கு உதவி செய்வேன், உனக்கு உதவி செய்வேன். ஆண்டவர் நமக்கு ஏன் உதவி செய்கிறார்? அவருக்காக நாம் சாட்சியாக வாழ்வதற்காக. யாராவது நமக்கு உதவி செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள நம்ம நினச்சிக்கிட்டே இருப்போம். நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் நமக்கு பேருதவி யாராவது பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம நன்றி கடன்பட்டவங்களாக இருப்போம். ஆனால் இந்த நாளில் ஆண்டவர் நமக்கு பாருங்கள், ரட்சிப்பு என்று உதவி தந்திருக்கிறார், கிருபை என்று உதவி தந்திருக்கிறார், அபிஷேகம் என்று உதவி தந்திருக்கிறார், பரிசுத்தாவின் கனிகள் என்று உதவி தந்திருக்கிறார், வரங்கள் என்று உதவி தந்திருக்கிறார். அவர் நமக்கு செய்த உதவிகள் எத்தனையோ இருக்கிறது. அதுக்கு மேலே இந்த பூமியில் நாம் சந்தோஷமாய், சமாதானமாய், நிம்மதியாய், அமைதியாய் வாழ்வதற்கும் கர்த்தர் நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். இந்த தினத்தில் காசு பணம் ஒரு பேப்பர் மட்டும்தான், மியூசிக் சேர் மாதிரி தான் அது. காத்தடிக்கிற திசையில் அது ஓடி போகிற மாதிரி நம்முடைய வாழ்க்கையிலையும் காசு பணம் இருந்தால்தான் நாம் நல்லா இருப்போம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஏசப்புடைய வார்த்தை நமக்குள்ளே இருந்தாலே நம்ம நல்லா இருப்போம். இந்த 2025 கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் சொல்லுகிற ஒரு அழகான வார்த்தை பாருங்கள், உனக்கு சகாயம் பண்ணுவேன். I will help you, I will help you. ஆண்டவர் ஒரு அழகான ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறார். யாருக்கு செய்ய போகிறார்? ஆண்டவரை நம்பி இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் உதவி செய்ய போகிறார். யாருக்கு உதவி செய்ய போகிறார்? அவருடைய சத்தத்தை கேட்டு சித்தம் செய்யும்படியாக போகிறவர்களுக்கு கர்த்தர் உதவி செய்ய போகிறார். யாருக்கு உதவி செய்ய போகிறார்? அவருடைய வார்த்தைக்கு தாகமாய் காத்திருக்கிறவர்களுக்கு உதவி செய்ய போகிறார். யாருக்கு உதவி செய்ய போகிறார்? அவருக்காக ஏக்கத்தோடு இருக்கிறவர்களுக்கு உதவி செய்ய போகிறார். ஆம், ஆண்டவர் நமக்கு ஒரு அற்புதமான ஆசீர்வாதத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அந்த தேவனுடைய ஆசீர்வாதத்தை சுதந்திர கொள்வதற்கு நாம் என்ன செய்யணும்? வசனத்தை விசுவாசிப்போம், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆண்டவரே, நீர் எங்களை ஆசீர்வதிங்கப்பா என்று சொல்லி அவரை பார்த்து நம்ம கேட்போம். ஆமாம், அதுக்கு அவர் சொல்கிறத பாருங்களேன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், உனக்கு உதவி செய்வேன் என்று கர்த்தர் நமக்கு சொல்லுகிற இந்த அழகான ஜீவ வார்த்தை நம்ம வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகளை நிறைவாக மாற்றும்.
மிகப்பெரிய நன்மைகள் உண்டாகும், அற்புதங்கள் நடக்கும். நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், நீங்களும் நானும் நல்லா இருப்பதற்காக ஏசப்பா நமக்கு இந்த வார்த்தையை கொடுத்துருக்கிறார். அல்லேலூயா. ஒரு வீச கண்களை மூடி, அன்பு தகப்பனே, நான் உனக்கு உதவி செய்வேன்னு சொல்கிறீங்களேப்பா, நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன்னு சொல்கிறீங்களே. I will strengthen and I will help you. இயேசுவின் நாமத்தினால நீர் எங்களுக்கு உதவி செய்ய போகிறதுக்கு ஸ்தோத்திரம். வானத்தின் பல கனிகள் திறந்து இடம் கொள்ளாமல் போக மட்டும் எங்கள் மேல் ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறதுக்கு ஸ்தோத்திரம். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.